வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி தாலுக்கா அருகாமையில் உள்ள குருவாட்டுச்சேரி கிராமத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் என்ற கோயிலை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் 600 வருடம் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து சிதிலமடைஞ்சிருந்தது. அதை வந்து சீர் செய்து இன்னைக்கு நல்ல முறையில் இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோயில் வந்து 600 வருஷம் பழமைன்றது பல பேருக்கு சுற்று வட்டாரத்தில் நிறைய பேர் தெரியல. குடும்ப சமேதராக நிறைய பேர் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மூலஸ்தானத்தோட முகப்பை பார்த்தீங்கன்னா சாமி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போய் பாருங்கள். இந்த மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. இது இந்து அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி இருக்க இப்போ சிலைங்களெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒவ்வொரு சிலையும் வந்து அந்த அளவுக்கு வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க. எல்லா சிலையுமே புதுசாக இருக்குது. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த லக்ஷ்மி நரசிம்மரை இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பார்த்துருக்கவே முடியாது. ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் எல்லாருமே போய் இந்த கோயிலை போய் பாருங்க. இது பல பேருக்கு இந்த இடத்துல இருக்கிறது தெரியாது. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் சுற்றி ஒரு தடவை பிரகாரத்தை சுற்றி வரும்போதே பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு பழமையான கோயில் உங்களுக்கே தெரியும். இந்த சுற்று வட்டாரத்தில் முக்கிய பிரமுகர்கள்லாம் வந்து இந்த கோயிலை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து தரிசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா பேருமே வந்து
5 வருஷத்துக்கு முன்னே சின்னதாக ஒரு கோயில் இருந்தது.
சரி.
அதுக்கப்புறம் தான் இது கட்டினாங்க. மூலஸ்தானத்துக்கு இது ஏற்கனவே இருந்தது தான். இது இப்போ கட்டி எல்லாமே ஒரு 2 வருஷம் ஆகுது. நல்லா சக்தி வாய்ந்த கோயில். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை
எவ்வளோ காலமாக அந்த கோயில் இருக்குங்க?
இங்கே இருக்குங்க. முதல்ல சின்னதாக இருந்தது. அது ஒரு 40-50 வருஷமாக இருந்தது. இப்போ புதுப்பிச்சது இப்போ ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னே தான்.
எவ்வளோ பழமையான கோயில்?
ரொம்ப பழமையான கோயில் தான். ஒன்றுமே இல்லை. 4 பக்கம் செவுரு, அது உள்ள சிலை இருந்தது, அவ்வளோதான்.
ம்.
பின்னமாகி போச்சு அந்த சிலை.
ம்.
அதுக்கப்புறம்.
சரி, ஓகே. சரி, நன்றி.
வந்து 25 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து 25 வருஷம் ஆகுது. 25 வருஷமாக இந்த ஊரில் தான் இருக்கோம். நரசிங்க பெருமாள் நல்ல சேவை கொடுக்குறாரு எங்களுக்கு. அதனால் நாங்கள் எல்லாம் இது பண்ணுறோம்.
சரி, நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வந்துருக்கு?
25 வருஷம் ஆகுது.
25 வருஷமாக. சரி.